பிக்கப் நல்லா இருக்குது.
ம்
ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் இந்த அஞ்சு வருஷம் முடிச்சிட்டிங்க. இந்த பைக்கை வியூவர்ஸ் பார்த்தாங்கன்னா வாங்கலாமா வேணாமா?
பிரேக் சிஸ்டம் எப்படி அப்படின்னா உங்களுக்கு இந்த வண்டியில் அப்போ தான் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. நீங்கள் லெஃப்ட் பிரேக் பிடிச்சா ரைட்டும் ஆட்டோமேட்டிக்காக பிடிக்கும்.
வெயிட் பண்ணுறது மைலேஜ் தான். ஒரு நியூவாக வாங்கும்போது எவ்வளோ மைலேஜ் கொடுக்குது, இப்போ அஞ்சு வருஷம் கழிச்சு இது எவ்வளோ மைலேஜ் தருது உங்களுக்கு? ரொம்ப ரொம்ப சர்வீஸில் ப்ராப்ளமாக இருக்கிறது இந்த பிரேக் தான். ஏன்னா நாங்களும் ஆக்சஸ் தான் வச்சுருக்கிறோம்.
ஆமாம் ஆமாம்.
ஆக்சஸ் நாங்கள் சர்வீஸ் பண்ணியும் அதுலேயும் பிரேக் மட்டும்தான் அவங்க கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணாத மாதிரியே இருக்குது. பைக்கு வந்து வாங்கி அஞ்சு வருஷம் ஓட்டினதுக்கப்புறம் யாராக இருந்தாலும் ஒன் இயர்லேயே அவங்க யூஸ் பண்ணுறதை பேஸ் பண்ணி அந்த வண்டி வந்து ரொம்ப டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அஞ்சு வருஷமாக நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஸோ நீங்கள் என்ன ஒர்க் பார்க்குறீங்க, இதை எப்படி அஞ்சு வருஷம் நம்ம மெயின்டைன் பண்ணலாம்? ஸோ சூப்பராக இருக்குதுங்க. இன்னும் மெயின்டெனன்ஸ் அப்படியே பண்ணிட்டு இருக்கிறாரு. வணக்கம் மக்களே, welcome back to our YouTube channel. நம்ம சேனலில் இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டை ரிவ்யூ பண்ணி அப்லோட் பண்ணிட்டு இருக்கிறோம். நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைக்குது. அந்த வகையில் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா Suzuki Burgman Street one twenty five சிசியை தான் இன்றைக்கி நம்ம ரிவ்யூ எடுக்க போகிறோம். இந்த ஸ்கூட்டியை எதுக்கு நாங்கள் இன்றைக்கி ஸ்பெசிஃபையாக எடுக்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா, இந்த ஸ்கூட்டியை ஒரு யூசர் வந்து ஃபைவ் இயர்ஸாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் ஒரு ஸ்கூட்டி எப்படி இருக்குன்றது யாராலையும் இமேஜின் பண்ணி பார்க்க முடியாது. ஸோ அதனால தான் இந்த ஸ்கூட்டியை இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்து ரிவ்யூ பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போயிடுவோம். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ எண்டில் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதுதான் அந்த SuzukiBurgman Street. இது பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஃபைவ் இயர்ஸ் ஓல்டு. ஸோ இதை வந்து யூசர் வந்து ஃபைவ் இயர்ஸாக யூஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அவரை தான் இன்றைக்கி welcome பண்ணி பிஃபோர் வாங்குறதுக்கு வாங்கும்போது எப்படி இருந்தது, இப்போ ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் எப்படி இருக்குது, பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது, மைலேஜ் டிக்ரீஸ் ஆகிருக்குதா, நம்மளோட வீடியோட நம்ம சேனலோட முக்கியமான கண்டென்ட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பைக்கை வந்து சீக்கிரம் புதுசாக வாங்கும்போது எப்படி வேணால் இருக்கட்டும், ஆனால் ஒன் இயர்க்கு அப்புறம் எப்படி இருக்குது அப்படின்றத தான் நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணி எடுத்திருக்கோம். இது மட்டும் இல்லாமல் நம்மளோட எல்லா வீடியோவும் சரி ஒன் இயர் யூசேஜ் பண்ணியிருக்கிற ஓனரோட ரிவ்யூவாக மட்டும்தான் இருக்கும். ஸோ அதே வகையில் தான் இதையும் நம்ம எடுக்க போகிறோம். இப்போ நம்ம யூசரை கூப்பிட்டுருவோம். ஸோ welcome பண்ணுறோம் அவரை. Welcome bro, thank you bro.
hi,
இந்த ஸ்கூட்டியை எடுத்துகிட்டு வந்து நம்ம சேனலுக்காக ஒரு ரிவ்யூ கொடுக்கறதுக்கு.
thank you.
First எடுத்தோடனே உங்கள் பேர் சொல்கிறேங்க, அப்புறம் இந்த ஸ்கூட்டி எங்கே வாங்குனீங்க, எந்த இயரில் வாங்குனீங்கன்றதை சொல்கிறேங்க.
Okay, என் பேர் வந்து முத்துகிருஷ்ணன். ஓகே, நான் வந்து ஐடி ப்ராஜெக்ட் மேனேஜராக இருக்கேன். இந்த ஸ்கூட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா டூ தௌசண்ட் நைன்டீனில் வாங்கினேன். இப்போ ஃபைவ் இயர்ஸ் ஓல்டு.
ம் ஓகே
ஸோ இதுக்கு முன்னாடி என்னோடய ஃபஸ்ட்டு ஸ்கூட்டர் வந்து இது என்ன பர்பஸ்க்காக வாங்கினேன் அப்படின்னா, என்னோடய ஃபஸ்ட்டு வந்து ஹோண்டா யூனிக்கன் வச்சுருந்தேன் நான். ஓகே, பட்டு அது வந்து பேச்சுலருக்கு கரெக்டாக இருக்கும்.
ஓகே
பட்டு ஃபேமிலி மேனுக்கு வந்து இந்த மாதிரி கொஞ்சம் பூட் கெப்பாசிட்டி ஏதாவது மளிகை அதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக நான் அடுத்து நெக் செகண்ட் சாய்ஸ் வந்து ஸ்கூட்டர் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை சேல்ஸ் பண்ணிவிட்டு இந்த வண்டியை ப்ரிஃபர் பண்ணேன். ஸோ ப்ரிஃபர் பண்ணும்போது டைரெக்டாக நான் செலக்ட் பண்ணல.
ஓகே
ஸோ நான் வந்து அந்த ஒர்க் ஷாப்பில் போய் அவங்களோட ஒப்பீனியன் கேட்டேன். ஸோ என்னோடய ஃபஸ்ட்டு சாய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா Yamaha ரே.
ம்
அதுதான் வந்து நான் அதோட ஒப்பீனியன் போய் அவங்ககிட்ட ஃபீட்பேக் கேட்டேன்.
ம்
அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஃபேமிலி கம்பேர் டு Yamaha rack வந்து நீங்கள் Suzuki-யில் வந்து வண்டி எடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ஓகே
ஸோ என்னோடய ஃபஸ்ட்டு பிளான் வந்து Suzuki-யோட Access, அதுக்காக தான் நான் பார்க்குறக்காக ஃபீட்பேக்கு அந்த கொட்டேஷன்லாம் போய் கேட்டேன்.
okay ம்
அப்போ தான் இந்த வண்டி வந்து லான்ச் ஆயிருந்துச்சு. ஸோ லுக் அண்ட் ஃபீல் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு.
நியூமா
நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல. சீட் கெப்பாசிட்டி வந்து லென்த்தியாக இருந்துச்சு.
ஓகே
ஸோ ஒரு கிட்டு ஒரு ரெண்டு பேர் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு போகிறதுக்கு இருந்துச்சு.
ஓகே
அப்போ தான் லான்ச் ஆனதுனால ஐ இம்ப்ரெஸ்டு. ஸோ அதனால இந்த வண்டியை வந்து செலக்ட் பண்ணேன்.
வாங்கினீங்க. ஓகே ப்ரோ, இப்போ வந்து புதுசாக லான்ச் ஆயிருக்கு. அதாச்சும் டூ தௌசண்ட் நைன்டீனில் தான் லான்ச் ஆயிருக்கு. புதுசாக எடுக்கும்போது யாராக இருந்தாலும் புது லான்ச் எடுக்கும்போது கொஞ்சம் யோசிப்பாங்க. அதுலேயும் இதோட டிசைனிங் பார்த்தீங்கன்னா கம்பேர் வித் அதரை விட இது கொஞ்சோண்டு பார்க்கறதுக்கு லுக் வேற மாதிரி இருக்குது.
ஆமாம்,
எடுக்கும்போது உங்களோட ஃபீல் எப்படி இருந்தது அப்போ?
எனக்கு வந்து Suzuki பிராண்ட் வந்து பிராண்டுக்காக தான் எடுத்தேன் நான். ஓகேங்களா? ஸோ இன்ஜின் நல்ல பெர்ஃபார்மன்ஸ் இருக்கும், மாடல் வந்து பூட் கெப்பாசிட்டி அதிகம். ஓகே, ரெண்டாவது லென்த் அதிகம், கம்ஃபர்டபுள் ஜேர்னிங்கு.
ஓகே
ஸோ அதுக்காக தான் வந்து இந்த Suzuki-ங்கிற ஒரு பர்பஸுக்காக தான் செலக்ட் பண்ணேன்.
ஓகே ப்ரோ, இப்போ நீங்கள் இந்த டூ தௌசண்ட் நைன்டீனில் எடுக்கும்போது எந்த ஷோரூமில் எடுத்தீங்க? அப்போ இருக்கிற இதே பர்க்மேனுக்கும் இப்போ இருக்கிற பர்க்மேனுக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ் என்னன்றது ஏதாச்சும் தெரியுமா?
டூ தௌசண்ட் நைன்டீனில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நியரஸ்ட் ஷோரூம் வந்து பல்லாவரம் ஜெயின் ஷோரூம்.
ம்
ஓகே, அங்கே தான் நான் வந்து செலக்ட் பண்ணேன்.
ஓகே
அப்போ இருக்கிறதுக்கும் இப்போ இருக்கிற டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னா, அப்போ அப்போவே டூ தௌசண்ட் நைன்டீன்லேயே இந்த யூஎஸ்பி சார்ஜர் நீங்கள் போட்டுக்கலாம். இந்த பாக்ஸ் வந்து உங்களுக்கு சார்ஜிங் பண்ணுற மாதிரி இருக்கும், நீங்கள் வந்து சார்ஜ் போட்டுக்கலாம்.
ம்
ஓகே, அப்போ இருக்கிறதுக்கும் இப்போ இருக்கிறதுக்கு என்னென்னா, இப்போ அடிஷ்னலாக வந்து இந்த நேவிகேஷன்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போ நான் ரெண்டாவதாக ஒரு வண்டி நான் திரும்ப அவனிஸ் எடுத்திருக்கேன் என் ஒய்ஃபோட பர்பஸ்க்காக.
ஓகே ஓகே
ஸோ அப்போ செக் பண்ணும்போது இந்த வண்டியை திரும்பி என்னென்ன ஃபெசிலிட்டிஸ்லாம் வந்திருக்குன்னு செக் பண்ணும்போது நேவிகேஷன் வந்து அதில் கொடுத்துருக்காங்க.
ஓகே ஸோ ம் ஓகே ப்ரோ, இப்போ ஃபைவ் இயர்ஸாக இருக்குது.
ஸோ அடிஷ்னலாக. ஸோ அதுதான் இப்போதைக்கு. ஓகே. ம்
இந்த ஃபைவ் இயர்ஸில் சர்வீஸ் வந்து இப்போயும் அங்கே தான் போய் பண்ணி போகிறீங்களா, லோக்கல்லையே பண்ணிக்கிறதா?
ஆமாம், இல்லை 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 நான் ஃபைவ் இயர்ஸாக வந்து கம்பெனி சர்வீஸ் தான் பண்ணிகிட்ருக்கேன் நான்.
ஓகே ஓகே
ஓகேங்களா? அவங்க வந்து ஆக்சுவலாக மெசேஜ் எல்லாம் கொடுத்துருவாங்க, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் வந்துடும்.
ம்
அதே மாதிரி ஆயில் சேஞ்சுனா அதில் இண்டிகேட்டர் வந்துடும். ஸோ எனக்கு தெரிஞ்சு அப்போ வந்து ஸ்கூட்டரில் இந்த ஸ்கூட்டரில் தான் இருக்குது.
okay okay
okay, அந்த இண்டிகேட்டர் வந்துடும். ரெண்டாவது அவங்களும் ஃபாலோ பண்ணுவாங்க, எனக்கு வாட்ஸ்அப்லையும் ஃபோன்லையும் வந்து வந்துடும். ஸோ அவங்ககிட்ட கொடுத்துருவேன். சர்வீஸ் நல்லாயிருக்கும். ஒரே ஒரு கன்சர்ன் என்னென்னா அவங்ககிட்ட டிலே இருக்கும்.
ஓகே
ஈவினிங், அதாவது மார்னிங் கொடுத்தா மறுநாள் மார்னிங் தான் கொடுப்பாங்க. ஒன் டே வந்து சர்வீஸ் டிலே இருக்கும்.
மேக்ஸிமம்.
ஆமாம்.
ஓகே ஓகே ப்ரோ, இப்போ வந்து எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்னென்னா, ஒரு பைக்கு வந்து வாங்கி அஞ்சு வருஷம் ஓட்டினதுக்கப்புறம் யாராக இருந்தாலும் ஒன் இயர்லேயே அவங்க யூஸ் பண்ணுறதை பேஸ் பண்ணி அந்த வண்டி வந்து ரொம்ப டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அஞ்சு வருஷமாக நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஸோ நீங்கள் என்ன ஒர்க் பார்க்குறீங்க, இதை எப்படி அஞ்சு வருஷம் நம்ம மெயின்டைன் பண்ணலாம்?
ஆ.
அதாவது கண்டினியூஸாக ப்ராப் அதாவது ஃப்ரீக்வெண்ட் இன்டர்வலில் oil change oil change indicator உங்களுக்கு வந்துடும், ஓகேங்களா? நீங்கள் சர்வீஸே பண்ணலாட்டியும் ஆயில் சேஞ்ச் கண்டிப்பாக பண்ணிடணும், ஓகே. அதில் வந்து இண்டிகேட்டர் வந்துடணும். வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து ஆயில் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அது வந்து மெ ஃபஸ்ட்டு மெயின்டெனன்ஸ். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, என்னுடைய ஆஃபீஸ் வந்து துரைப்பாக்கத்தில் இருக்குது. நான் daily up and down forty kilometre நான் ட்ராவல் பண்ணுவேன்.
ஓ ஓகே
இந்த வண்டியை வச்சு தான் நான் ட்ராவல் பண்ணுறேன். வண்டி வந்து கம்ஃபர்ட் வந்து அமேசிங், okay.
okay
So அதில் எந்த குறையுமே இருக்காது. நீங்கள் ப்ராப்பராக வந்து சர்வீஸ் பண்ணீங்க அப்படின்னா மெயின்டைன் வந்து மெயின்டைன், சஸ்டைனபிள், பெர்ஃபார்மன்ஸு எல்லாமே நல்லாயிருக்கும் அதில்.
கரெக்டாக.
ம்
ஓகே ஓகே ப்ரோ, இப்போ வந்து இந்த பைக் வாங்கினதுலேருந்து இதில் இருக்கிற பாசிட்டிவ் மெயின்டெனன்ஸ் எல்லாத்தையும் சொல்லிட்டீங்க. நெகட்டிவாக நீங்கள் இந்த ஃபைவ் இயர்ஸில் இந்த ஸ்கூட்டியில் பார்த்தது என்னென்ன?
எனக்கு நெகட்டிவாக பெருசாக எதுவும் தெரிஞ்சதில்லை.
ஓகே
பட் வந்து ஒரு சர்வீஸ் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு டூ மந்த்ஸ்க்கு அப்புறம் பிரேக் வந்து கொஞ்சம் இதாக இருக்கும்.
ஓகே
இந்த பிரேக் சிஸ்டம் எப்படி அப்படின்னா, உங்களுக்கு இந்த வண்டியில் அப்போ தான் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. நீங்கள் லெஃப்ட் பிரேக் பிடிச்சா ரைட்டும் ஆட்டோமேட்டிக்காக பிடிக்கும்.
ஆக்சுவலி எனக்கு தெரிஞ்சு Suzuki-ல ரொம்ப ரொம்ப சர்வீஸில் ப்ராப்ளமாக இருக்கிறது இந்த பிரேக் தான். ஏன்னா நாங்களும் ஆக்சஸ் தான் வச்சுருக்கிறோம்.
ஆமாம் ஆமாம்
ஆக்சஸ் நாங்கள் சர்வீஸ் பண்ணியும் அதுலேயும் பிரேக் மட்டும்தான் அவங்க கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணாத மாதிரியே இருக்குது. நீங்கள் சர்வீஸ் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் ஃபோக்க பண்ணதுக்கப்புறமும் பிரேக் அதே மாதிரி தான் ஆகுது.
திரும்ப வந்து நான் வந்து இது பண்ணும்போது இந்த இந்த வண்டியோட ஸ்பெஷாலிட்டி பார்த்தீங்கன்னா, நீங்கள் லெஃப்ட் பிரேக் மட்டும் பிடிச்சிங்க அப்படின்னா லெஃப்ட்டு ரைட், அதாவது front wheel, front and back ரெண்டு வீலுமே வந்து உங்களுக்கு வந்து பிடிக்கும்.
ஓகே ஓகே
ஸோ அதே இதோட ஸ்பெஷாலிட்டி. பட் ஆஃப்டர் ஒன் மந்த்துக்கு அப்புறம் அந்த பிரேக் வந்து கொஞ்சம் இதாயிரும். ஸோ அது வந்து இதோட மைனஸ்.
ஓகே இப்போ வரைக்கும் இந்த ஃபைவ் இயர்ஸ் ஓல்டு பைக்கில் நீங்கள் பண்ண மை நீங்கள் எப்படி மேனேஜ் பண்ணீங்க, இதில் இருக்கிற ப்ளஸ்ஸு மைனஸ் எல்லாத்தையும் சொல்லிட்டீங்க. ஸோ எல்லாருமே வெயிட் பண்ணுறது மைலேஜ் தான். ஒரு நியூவாக வாங்கும்போது எவ்வளோ மைலேஜ் கொடுக்குது, இப்போ அஞ்சு வருஷம் கழிச்சு இது எவ்வளோ மைலேஜ் தருது உங்களுக்கு?
நியூவாக வாங்கும்போது எனக்கு வந்து ஒரு அரௌண்டு ஃபார்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் கொடுத்துச்சு, ஓகேங்களா? நான் எப்படி செக் பண்ணேன்னா வந்து டேங்க் ஃபில் பண்ணிடுவேன். டேங்க் ஃபில் பண்ணதுக்கப்புறம் அவங்க சொல்லுவாங்க, ஆக்சுவலாக அவங்களோட கோட் வந்து ஃபிஃப்டி ஃபைவ் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. பட் ஆன் ரோடு இந்த டிராஃபிக் இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் கிடச்சிது. ஸோ டேங்க் ஃபில் பண்ணதுக்கப்புறம் நான் வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர் ஓட்டிட்டு நான் திருப்பி பெட்ரோல் போடும்போது எக்ஸாக்டாக ஒரு லிட்டர் வந்து பிடிக்கும். ஸோ அது அப்படி தான் நான் மைலேஜ் வந்து கால்குலேட் பண்ணேன்.
ஓகே ஓகே
ஸோ இனிஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் பெர் லிட்டருக்கு வந்து ஃபார்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் கிடச்சிது சிட்டிக்குள்ளே.
வாங்கும்பொழுது ஆமாம்.
ஆமாம், இப்போ வந்து ஒரு ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் வந்து டிப் ஆகிருக்கு.
ஓகே
ஸோ இப்போ நான் ஒரு ரீசெண்டாக வந்து நான் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் அல்லது ஒன் இயருக்கு ஒருக்கா தான் செக் பண்ணுவேன்.
ஓகே ம்
ஃப்ரீக்வெண்ட்டாக செக் பண்ண மாட்டேன். இப்போ செக் பண்ணும்போது எனக்கு ஃபார்ட்டி கிலோமீட்டர் கிடைக்குது.
ஃபார்ட்டி கிலோமீட்டர் இப்பயும் சாலிடாக தருது.
இப்போவும் எனக்கு கிடைக்கிது, சாலிடாக கிடைக்கிது
இப்போ வந்து மைலேஜுக்கு அடுத்ததாக பார்த்தோன்னா ரேட்டு ரேட்டு முன்னைக்கும் இப்போக்கும் எவ்வளோ இருக்குது?
ரேட்டு. Yeah, compare to other bikes வந்து இது கொஞ்சம் காஸ்ட்லி தான் ப்ரீவியஸாக இருக்கும்போது.
ஓகே
ஏன்னா நான் வாங்கும்போது டூ தௌசண்ட் நைன்டீனில் நான் வாங்கும்போது நைன்ட்டி ஃபைவ் தௌசண்ட், ஓகேங்களா?
ம்
இப்போ நான் வந்து ரீசெண்டாக என் ஒய்ஃபுக்கு நான் வந்து Suzuki அவனிஸ் எடுக்கிறக்காக செக் பண்ணி பார்க்கும்போது இப்போ around one lakh twenty five thousand வந்து இப்போ கரண்ட் இந்த
ஓ, இந்த ஃபைவ் இயர்ஸில் மட்டும் thirty thousand increase ஆயிருக்கு.
thirty thousand ருபீஸ் வந்து ஓவரால் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு.
ப்ரோ இதான் ப்ரோ லாஸ்ட் கொஷின்.
ம்
ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் இந்த அஞ்சு வருஷம் முடிச்சிட்டிங்க, இந்த பைக்கை வியூவர்ஸ் பார்த்தாங்கன்னா வாங்கலாமா வேணாமா? அதை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள்.
கண்டிப்பாக வாங்கலாம், சாலிடாக ரெக்கமெண்டட்.
சாலிடாக வாங்கலாம். டிசைனிங், ஏன்னா எனக்கு டிசைன் தான் எப்போவுமே நார்மல் பைக்குக்கும் இதுக்கும் இருக்கிற வித்தியாசம். டிசைனிங் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கம்ஃபர்டபுளாக உட்கார முடியுதா அப்படின்றதெல்லாம் எந்த ஒரு
இல்லை, கம்ஃபர்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த ஃபுட் ரெஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த ஃபுட் ரெஸ்ட்டு இது எனக்கு தெரிஞ்சு வேறு எந்த வண்டியில் இருக்காது.
ம் ஓகே
நீங்கள் ட்ரைவ் பண்ணும்போது அந்த ஃபுட்டை வந்து நீங்கள் இப்படி வச்சுக்கலாம்.
ஓகே
ஓகே, நல்லா கம்ஃபர்ட்டாக இருக்கும். இன்ஜின் பெர்ஃபார்மன்ஸும் நல்லா ஸ்மூத்தாக இருக்கும்.
ஓகே
நான் ஃபைவ் இயர்ஸ் ஓட்டி நான் டே ஒன்ல எப்படி எடுத்தனோ அதே பெர்ஃபார்மன்ஸு தான். இன் இன்ஜின் நாய்ஸு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது.
ஓகே இது உங்களுக்கு ஓகே.
ஓகேவா? பண்ணாகும்
இப்போ வந்து டெலிவரி மேன் இல்லாட்டி ஏதாச்சும் ஃபுட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு, தினைக்கும் ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி கிலோமீட்டர்ஸ் அடிக்கிறவங்களுக்கு, அவங்கெல்லாம் இதை வச்சு யூஸ் பண்ண முடியுங்களா? ஏன்னா நீங்கள் வந்து சொல்கிறத பார்த்தோன்னா எல்லா ஆக்சஸ், அதாச்சும் Suzuki-யோட எல்லா ஸ்கூட்டியை விட இது எனக்கு பெட்டராக இருக்குதுன்னு நீங்கள் சொல்கிற மாதிரி தான் இருக்குது.
பெட்டராக இருக்குது. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ இது வந்து நார்மலாக ஃபுட் டெலிவரி பண்ணுறவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் ஃப்ளெக்சிபிளாக இருக்குங்களா?
இது வந்து ஃபுட் டெலிவரி எனக்கு ஐடியா இல்லை, பட் ஃபேமிலிக்கு நல்லாயிருக்கும் வண்டி.
Okay
ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு, ஒரு ஒரு கிட் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து கம்ஃபர்ட்டாக சிட்டிக்குள்ளே ட்ராவல் பண்ணுறதுக்கு சீட் கெப்பாசிட்டி, அந்த பெர்ஃபார்மன்ஸு, வண்டியோட வெயிட்டு, பேலன்ஸு, இது எல்லாமே நல்லாயிருக்கும்.
okay thank you bro. இந்த ஸ்கூட்டியை எடுத்துகிட்டு வந்து எங்களுக்காக ஒரு இம்பார்ட்டண்டான எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு வீடியோ மேக் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப thanks.
Thank you so much.
Thank you so much.
Thank you thank you.
Entire owner review நம்ம பார்த்துட்டோம். இப்போ வந்து பைக்கு ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு இவர் எப்படி வச்சிருக்கிறாரு நம்ம ஓட்டி பார்த்துருவோம். பிக்கப் நல்லா இருக்குது. ஸோ சூப்பராக இருக்குதுங்க. இன்னும் மெயின்டெனன்ஸ் அப்படியே பண்ணிட்டு இருக்கிறாரு. ஸோ வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். ஸோ இந்த பைக்கோட ஓனர்கிட்ட என்டையர் டீட்டெயில்ஸும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். நான் ஓட்டி பார்த்த வரைக்கும் நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு டிசைனில் இதுக்கு முன்னாடி வேறு எந்த ஒரு பைக்கும் லான்ச் பண்ணல, எல்லாமே ஆவரேஜாக தான் இருந்தது. இந்த டிசைனில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கால் வைக்கிறதா இருக்கட்டும். ஸோ இப்போ கூட எனக்கு இந்த ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் கூட பிக்கப் நல்லாவே இருக்குது. ஒருவேளை நீங்கள் இந்த மாதிரி ஸ்கூட்டி எடுக்கணும், நம்ம ஃபேமிலியில் மெம்பருக்கு யாருக்காச்சும் எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாடலை ஒரு வாட்டியாச்சு டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். ஸோ மீண்டும் ஒரு சூப்பரான ஒரு கண்டென்ட்டில் சந்திப்போம். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.